வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோல பார்க்க போறது நண்டு சூப் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் நண்டு சூப் செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள்: நண்டு, முருங்கக்கீரை, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, உருளைக்கிழங்கு, கேரட், ஒடியல்மா, மிளகு, சின்ன சீரகம், உப்பு. முதல்ல நாங்கள் இதெல்லாம் துப்புரவு செய்து எடுத்துக்கொள்வோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இதுல மூன்று நண்டு வேண்டி அதை ஏற்கனவே வெட்டி கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்ப இதெல்லாம் துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் இதை துப்புரவு செய்து எடுக்க முதல் இந்த ஒடியல் மா இருக்குதானே, நான் இந்த ஒடியல் மாவுல ஒரு கொஞ்சம் எடுத்துக்கொள்ள போறேன். ஒரு நூறு கிராம் அப்படி ஒடியல் மா எடுத்துக்கொள்ள போறேன். பாருங்க, இவ்வளவு மா தான் எடுத்திருக்கிறேன். இந்த ஒடியல் மாவுக்கு நாங்கள் இப்ப தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சு கொள்ளுவோம். நாங்கள் இந்த ஒடியல் மா தண்ணியில கரைச்சி படியோடும் மேலால எங்களுக்கு ஊத்தியா தண்ணி வரும் ஒரு கலரா, அந்த தண்ணியை நாங்கள் வடிச்சு விடணும். ஆனபடியா கரைச்சி படிய விட்டு கொள்ளுவோம். அப்படியே நாங்கள் கரைச்சி சைட்டில் எடுத்து வச்சு கொள்ளுவோம்.
இப்ப நாங்கள் எல்லாம் துப்புரவு செய்து எடுத்துட்டோம். இனி ரெண்டு மூணு தண்ணியில கழுவி எடுத்துட்டு இப்ப பாத்தீங்கன்னா நாங்கள் கரைச்சி வச்சிருந்த ஒடியல் மா தண்ணியை வடிச்சு விட்டுட்டு திரும்பவும் அதுக்கு தண்ணி விட்டு நல்லா கலந்து வச்சுக்கொள்வோம். ரெண்டு மூணு தண்ணி நாங்கள் இப்படி விட்டு விட்டு மேலால வடிச்சு எடுத்துக்கொள்ளணும். இப்போ உருளைக்கிழங்கு, கேரட், வெங்காயங்களை நாங்கள் சின்னதா வெட்டி எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் இப்படி வெட்டி எடுத்துக்கொள்றேன். இந்த அளவுக்கு வெட்டி எடுத்தா தான் எங்களுக்கு வந்து சூப்போட அவிஞ்சு வரைக்க நல்லா இருக்கும். ஆக சின்னதா நாங்கள் வெட்டி கொள்ளக்கூடாது. நண்டை வந்து தட்டி எடுத்துக்கொள்ளுவோம். அப்பதான் அந்த நண்டுல இருக்கிற தசையெல்லாம் எங்களுக்கு சூப்புக்கு விழுந்து நண்டு சுவையா இருக்கும். அதோட உடைச்சி சாப்பிட்றதுக்கும் எங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஆனபடியே நாங்கள் தட்டி போட்டு எடுத்துக்கொள்ளுவோம். கோதெல்லாம் பெருசா அதுக்கு விழாது. இந்த உரலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேக்கரண்டி சின்ன சீரகமும் ரெண்டு தேக்கரண்டி மிளகும் போட்டு நான் இடிச்சு எடுத்துக்கொள்ள போறேன். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நான் இந்த உரலுக்கா போட்டுட்டேன். இடையில வீடியோ கட்டானபடியா தெரியல, ஆனபடியா நான் காட்டுறேன் உங்களுக்கு. மிளகும் சீரகமும் போட்டிருக்கிறேன்.
போட்டு நாங்கள் இப்போ இடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இடிச்சு போட்டு இதுக்குள்ள வெள்ளைப்பூடி இருக்குத்தானே அந்த பல்லையும் போட்டு நாங்கள் இடிச்சு எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கு நல்லா இடிபடணும் இல்லை, நறுவலாக இடிபட்டா காணும். ஒரு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி இடிச்சு எடுக்கிறேன்னு. இந்த பதத்துக்கு எடுத்தா எங்களுக்கு காணும். இப்ப பாத்தீங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இனி எப்படி நாங்கள் அடுப்புல வச்சு செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்த்து கொள்ளுவோம். சட்டியை ஹீட் பண்ண வச்சு கொள்ளுவோம்.
இப்ப சட்டி சூடாகிட்டது. நான் எண்ணெய் விட்டு கொள்ள போறேன். பாத்தீங்களா, நான் ஒரு கொஞ்சம் போல எண்ணெய் விட்டு கொள்ள போறேன். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். ஒரு ஒரு மேசக்கரண்டி அளவு எண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்படி எண்ணெயை விட்டுட்டு இதுக்குள்ள வந்து நான் வெள்ளைப்பூடையும் வெங்காயத்தையும் சேர்த்துக்கொள்றேன். பாருங்க, வெள்ளைப்பூடும் வெங்காயம் சேர்த்து கொஞ்ச நேரம் வதங்க விட்டுக் கொள்ளலாம். பாருங்க, வெள்ளைப்பூடும் வெங்காயமும் இப்படி வதங்கி கொண்டிருக்கிறத நாங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்துக் கொள்ளலாம். உருளைக்கிழங்கு, கேரட் விரையக்குள்ள நாங்கள் நண்டா சேர்த்துக் கொள்ளுவோம். நண்டையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவோம். உங்களுக்கு இந்த நண்டை வந்து கொஞ்சம் இந்த எண்ணெயில வதங்கி கொஞ்சம் கலர் மாறணும். ஆனபடியா நாங்கள் இந்த எண்ணெயில வதக்கி கொள்ளுவோம். நாங்கள் உப்பு சேர்த்துக்கொள்வோம். பாருங்க, நான் கல் உப்பு தான் சேர்த்துக்கொள்றேன். எங்களுக்கு சூப் பண்றபடியா கொஞ்சம் தண்ணியா இருக்கும். ஆனபடியா நான் ஒன்றரை தேக்கரண்டி உப்பு போட்டுக்கொள்றேன். அதுவும் கல் உப்பு தான் போட்டிருக்கிறேன். பாருங்க, போட்டு இதை கலந்து விட்டுக் கொள்ளுவேன். பாருங்க, நண்டெல்லாம் உங்களுக்கு பார்க்கவே தெரியும், நல்லா கலர் மாறிட்டு இந்த அடியில எண்ணெய் எல்லாம் இல்லை. நாங்கள் இப்படி கலந்து விட்டுட்டு நாங்கள் இனி வந்து சுடுதண்ணி விட்டுக் கொள்ளுவோம். பாத்தீங்கன்னா நான் சுடுதண்ணி எடுத்திருக்கிறேன். இதை நாங்கள் சுடுதண்ணியை விட்டுக் கொள்ளுவோம்.
பாருங்க, நல்லா சுடு தண்ணி விட்டு நல்லா கலந்து இப்போ எங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு, கேரட், நண்டெல்லாம் அரைவாசி பதம் அவிஞ்சிருக்கு. ஏன்னா நண்டு இந்த கலர் எல்லாம் மாறி கொண்டு வந்துட்டு அதே மாதிரி உருளைக்கிழங்கு கலரும் உங்களுக்கு பார்க்கவே தெரியும் கொஞ்சம் மாறி இருக்குது. இப்ப நாங்கள் மூடி அவிய விட்டு கொள்ளுவோம். நல்லா அவியோணும், நல்லபடியா மூடி அவிய விட்டு கொள்ளுவோம். பாருங்க, உங்களுக்கு நல்லா கொதிச்சு அவிஞ்சு கொண்டு இருக்குது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்க, நல்லா அந்த கலர் எல்லாம் மாறிக்கொண்டு வந்துட்டு நல்லா கொதிச்சு ஒரு கொஞ்சம் பத்து நாங்கள் விட்ட தண்ணி, அப்பதான் வந்து எங்களுக்கு சுவையா இருக்குது சாப்பிடக்குள்ள. பாருங்க, இன்னொரு கொஞ்சம் உங்களுக்கு கேரட், உருளைக்கிழங்கு எல்லாம் அவியும் வேணும். பாருங்க, அவிஞ்சிட்டு உங்களுக்கு அமர்த்தி பார்க்கவே சுடுகுது. ஆனா அமர்த்த பாருங்க உடைஞ்சிட்டுது. உருளைக்கிழங்கும் நல்லா அவிஞ்சிட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும் அமர்த்த உடைஞ்சு வருது. கொஞ்சம் இதை கொதிச்சு உங்களுக்கு வத்தட்டு பாருங்க. ரெண்டு மூணு தினம் தண்ணி மாத்திட்டோம். பாருங்க, இப்படி மேலால தண்ணி வருது. இந்த தண்ணியை நாங்கள் வடிச்சு விட்டுக் கொள்ளுவோம். பாருங்க, அதுல இருந்து தூசு எல்லாம் உங்களுக்கு பார்க்கவே தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, அந்த பொரியல்ல இருக்கிற தும்புகள் எல்லாம் இந்த தண்ணியில மிதக்குது.
நண்டு, கிழங்கு, கேரட் எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டது எங்களுக்கு. இனி நாங்கள் ஏற்கனவே கரைச்சி வச்சிருந்த நாங்கள்லாம் ஒடியல்மா அதை ரெண்டு மூணு தண்ணியில கழுவி கழுவி எடுத்துட்டேன். இப்போ உங்களுக்கு பார்க்கவே தெரியும் அந்த கலர் வந்து மாறி வெள்ளை கலர்ல வந்துட்டு அந்த தண்ணி. ஆனபடியே இதை வடிச்சு போட்டு இப்போ இந்த கலவைக்கு நாங்கள் விட்டு கொள்ளுவோம்.
இப்ப பாருங்க, எங்களுக்கு உருளைக்கிழங்கு, கேரட், நண்டெல்லாம் நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இப்படி வரைக்கும் நாங்கள் எடுத்து வச்சிருந்த ஒடியல் மா இருக்குத்தானே, அதை பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு தடவை தண்ணி விட்டு விட்டு கழுவி போட்டு எடுத்து வச்சு அந்த கலவையை இப்ப இதுக்கு ஊற்றி கொள்ளுவோம். நாங்கள் ஊற்றி கிளறி விட்டு கொள்ளுவோம். பாருங்க, இப்போ எங்களுக்கு வந்து ஒடியல் மா அவியோணும். ஆனபடியா இப்படியே நாங்கள் விட்டுக்கொள்ளுவோம் கொதிக்கட்டும். பார்த்தீங்கன்னா ஒடியல் மா விட்டோடனே எங்களுக்கு டப்பண்டு கடிக்க தொடங்கிட்டது. ஆனபடியா நாங்கள் கொஞ்ச நேரம் விடணும். அப்பதான் இந்த ஒடியல் மா அவிஞ்சு அதில் இருக்கிற காரத்தன்மை எல்லாம் இல்லாம போகும். அப்படியே நாங்கள் ஒரு மூடி அடுப்பை வந்து கொஞ்சம் லோவில் விட்டு கொள்ளுவோம். இப்ப பாருங்க, எங்களுக்கு நண்டு சூப் வந்து நல்லா கொதிச்சு ரெடி ஆகி கொண்டு வந்துட்டது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இப்ப நாங்கள் நல்லா கிளறி விட்டு நாங்கள் இடிச்சு வச்சிருந்த நாங்கள்லாம் மிளகும் சின்ன சீரகமும் வெள்ளைப்பூடும் இந்த கலவையை நாங்கள் இதுக்கு போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, நாங்கள் உரைப்புக்காக மிளகு தான் சேர்த்திருக்கிறோம். பாருங்க, சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். நாங்கள் அடுப்பை வந்து நல்ல லோவில் வச்சு கொள்ளணும். ஏனென்னா எங்களுக்கு ஒடியல் மா எல்லாமே நல்லா அவிஞ்சிட்டுது. ஆனபடியா நாங்கள் அடுப்பை லோவில் விட்டு மூடிக்கொள்ளுவோம். எங்களுக்கு இந்த ஹீட்லேயே வெள்ளைப்பூடெல்லாம் அவிஞ்சு கொள்ளும். இப்ப பாத்தீங்கன்னா மிளகு வெள்ளைப்பூடு எல்லாம் அவிஞ்சு எங்களுக்கு ரெடியாகி வந்துட்டது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் சூப் வந்து ரெடியா இருக்குது. பாருங்க, இப்படி விரைக்க நாங்கள் முருக்கங்கீரையை சேர்த்துக் கொள்வோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். நாங்கள் முருக்கங்கீரையை இதுக்குள்ள போட்டு நல்லா கலந்து விட்டு நாங்கள் மூடி அவிய விட்டு கொள்வோம். அடுப்பை ஓஃப் பண்ணி விடுவோம். இந்த கீட்டிலேயே எங்களுக்கு அவிஞ்சு கொள்ளும் முருக்கங்கீரை
எங்களுக்கு ரெடி ஆயிட்டு சூப். இனி நாங்கள் இதை கொஞ்ச நேரம் ஆற விட்டு கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு சூப் ஆறி சாப்பிடக்கூடிய அளவுக்கு வந்துட்டது. பாத்தீங்கன்னா இந்த நண்டு சூப் வந்து மிகவும் ஆரோக்கியமான ஒரு நண்டு சூப். இதுல வந்து முருக்கங்கீரை, கேரட், உருளைக்கிழங்கு, வெங்காயம், வெள்ளைப்பூடு, நண்டு, ஒடியல் மா எல்லாம் சேரேக்க எங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமா இருக்கும். இந்த சூப்ல வந்து கூடுதலா சூப்புக்கு வந்து சோளன் மா தான் கார்ன்ஃபிளவர் பயன்படுத்துறது. நாங்கள் வந்து ஒடியல் மா பயன்படுத்தி இருக்கிறோம். ஒடியல் மா நிறைய ஊட்டச்சத்துக்களை கொண்டது. இதுல பல்வேறுபட்ட உணவுகளை நாங்கள் செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். அதே மாதிரி தான் நாங்கள் இப்ப சூப் செய்திருக்கிறோம். இதை வந்து காய்ச்சல், தடிமல் அப்படி இருக்க நாங்கள் இப்படி நல்ல சூப் செய்து சாப்பிட்டா உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.